அந்த அதை மட்டும் நினப்பு வச்சுக்கோங்க. அந்த துன்பத்தை மறந்துடுங்க. இப்படி செஞ்சால் இப்படி வரும் அப்படின்ற அந்த அந்த அதை மட்டும் நீங்கள் நினைப்பு வச்சுக்கிட்டு எப்பவுமே மீண்டும் மீண்டும் தவறு செய்யாமல் இருக்கிறதுக்கு. தாத்தா பாட்டிலாம் அவங்க கடந்து வந்த பாதையில் அவர்கள் செய்த தவறுனால ஏற்பட்ட சில வேதனைகளால தான் நம்ம கிட்ட வந்து சொல்லுவாங்க, இப்படி செய்யாத, இப்படி போகாத, இப்படி வராதுன்னு. அப்போ அவங்க வந்து அவங்களுக்கு நடந்த அந்த வேதனையை அவங்க நினைக்கல, அந்த பாடத்தை மட்டும்தான் அவங்க. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி பதிமூன்றாம் தேதி ஒன்பதாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. இன்றைய சூரிய உதயம் ஏழு ஒன்பதுக்கு, சூரிய அஸ்தமனமும் ஏழு ஒன்பதற்கு. இன்றைய திதி தேய்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி திதி இன்று காலை ஒன்பது ஐம்பத்தி மூன்றுக்கு முடிவடைந்து சப்தமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் கார்த்திகை, கார்த்திகை நட்சத்திரம் இன்று மதியம் பன்னெண்டு நாற்பத்தி ஒன்றுக்கு முடிவடைந்து ரோகிணி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பத்தி எட்டில் இருந்து மதியம் பன்னெண்டு முப்பத்தி எட்டு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஆறு ஒன்பதிலிருந்து ஏழு ஒன்பது வரை, தொடர்ந்து ஏழு ஒன்பதிலிருந்து இரவு எட்டு முப்பத்தி ஒன்பது வரை. ராகு கால நேரம் காலை பத்து எட்டிலிருந்து பதினொன்று முப்பத்தி எட்டு வரை. யமகண்ட நேரம் மதியம் இரண்டு முப்பத்தி ஒன்பதிலிருந்து நான்கு முப்பத்தி ஒன்பது வரை. கூலிகன் காலை ஏழு எட்டிலிருந்து எட்டு முப்பத்தி எட்டு வரை. சந்திராஷ்டம ராசி இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இவர்களுக்கு நாளை, அதாவது பதினான்காம் தேதி இரவு பத்து முப்பத்தி மூன்றுக்கு சந்திராஷ்டமம் முடிவடையும். இன்றைய நாள் கரிநாள். நம்ம ராசி பலன்களுக்கு போவோம். இன்றைய ராசி பலன்: மேஷத்திற்கு உயர்வு, ரிஷபத்திற்கு சினம், மிதுனத்திற்கு அன்பு, கடகத்திற்கு போட்டி, சிம்மத்திற்கு ஜெயம், கன்னிக்கு நன்மை, துலாத்திற்கு பகை, விருச்சகத்திற்கு இன்பம், தனுசுக்கு திடம், மகரத்திற்கு பெருமை, கும்பத்திற்கு மகிழ்ச்சி, மீனத்திற்கு விவேகம். நம்ம இந்த நட்சத்திரம், இன்றைய நட்சத்திரம் பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோம்னா அவருடைய தேவ அவருடைய அதிபதி வந்து சூரியன். கார்த்திகை நட்சத்திரத்தோட அதிபதி சூரியன். அவருடைய அதிதேவதை வந்து அக்னி பகவான். கணம் வந்து அவங்களோட கணம், அதாவது கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுடைய கணம் வந்து ராட்சத கணம். அவர்களுடைய யோனி வந்து பெண் ஆடு. விருட்சம் வந்து அத்தி மரம். அத்தி மரம் மலேசியாவில் இருக்கும். நீங்கள் அது முடிஞ்ச அளவுக்கு அத்தி மரத்தை தேடி அதை நீங்கள் வளர்த்து வாருங்கள். நிலம் இருந்தால் அது வளர்த்து வரலாம். இல்லைன்னா ஏதாவது ஆலயங்களில் கொண்டு போய் நட்டு வச்சு அந்த மரங்களை பாதுகாக்கலாம். இது ரொம்ப நம்ம ஒரு பிள்ளையாக பிறந்ததுக்கு இந்த ஒரு விருட்சம் மரம் நட்டு ஆக வேண்டும் என்றது என்பது இருக்குது நம்ம சாஸ்திரத்தில். அது அவ்வளோ ஒரு நன்மையை பயிர்க்கும் நமக்கு. இந்த பிறந்ததுக்கு ஒரு மரமாச்சும் இந்த பூமியில் நம்ம நட்டுட்டு வந்திருக்கணுமே என்பது தான் இதோடைய கருத்து.
நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் விருட்ச விருட்ச சாஸ்திரம் என்றே தனியாக இருக்குங்க. ஒவ்வொரு மரங்களை பற்றியும் அவ்வளோ விசேஷமான நம்ம ஜோதிட சாஸ்திரம். அதனால் முயற்சி பண்ணி மரங்கள் இட பாருங்கள். மற்றபடி இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்கு எடுத்துக்கிறது என்ன எடுத்துக்கலாம்னு சொன்னால், இந்த தவறு செய்வது வந்து மனிதனோட இயல்பு தானே. நம்ம வந்து எப்போவுமே சரியாகவே எல்லா விஷயங்களும் செஞ்சிட்டு இருப்போமான்னு கேட்டால் இல்லை. சில சமயங்களில் நம்மளுடைய தர தவறான நடவடிக்கைகளால் நம்மளுக்கு துன்பங்கள் வந்து சேரும். அந்த மாதிரி விஷயங்களில் வந்து நம்ம வந்து எப்பவுமே அந்த தவறால் நடந்த துன்பங்களை அனுபவிச்சுட்டு வந்திருப்போம் இல்லையா? அதையே நம்ம நினச்சிட்டு இல்லாமல் நம்ம எப்பவுமே மீண்டும் மீண்டும் அந்த அந்த தவறால் நடந்த விளைவுகளால் நம்மளுக்கு ஏற்பட்ட வேதனை, அந்த விளைவுகள் என்ன என்பதை மட்டும் நீங்கள் யோசித்து வச்சுக்கோங்க. அந்த அதை மட்டும் நினப்பு வச்சுக்கோங்க. அந்த துன்பத்தை மறந்துடுங்க. இப்படி செஞ்சால் இப்படி வரும் அப்படின்ற அந்த அந்த அதை மட்டும் நீங்கள் நினைப்பு வச்சுக்கிட்டு எப்பவுமே மீண்டும் மீண்டும் தவறு செய்யாமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி அந்த வேதனையை மறந்துடணும். ஆனால் அந்த சம்பவம் கொடுத்த அந்த ஒரு பாடம் இருக்கு இல்லையா, அந்த பாடத்தை மறந்துடக்கூடாது. அதுதான் நம்ம முன்னோர்கள் இருக்காங்க. நம்மளுக்கு அம்மா அப்பா நம்ம தாத்தா பாட்டிலாம் அவங்க கடந்து வந்த பாதையில் அவர்கள் செய்த தவறுனால ஏற்பட்ட சில வேதனைகளால தான் நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்க, இப்படி செய்யாத, இப்படி போகாத, இப்படி வராதுன்னு. அப்போ அவங்க வந்து அவங்களுக்கு நடந்த அந்த வேதனையை அவங்க நினைக்கல, அந்த பாடத்தை மட்டும்தான் அவங்க நினச்சி நினைப்பு வச்சுருக்காங்க. அதனால் மீண்டும் மீண்டும் அந்த தவறுகளே நினச்சி கவலைப்படுறதோட அதோட பாடத்தை மட்டும் மனசில் வச்சுக்கிங்க. அப்புறம் மீண்டும் அந்த தவறு செய்யாமல் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு அது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா மனிதர்கள் வந்து ரொம்ப மறதியில் அடிபட்டவங்க தானே, மறந்துடுவாங்க. காலப்போக்கில் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. ஆனால் சில முக்கியமான விஷயங்கள் நமக்கு வாழ்க்கை கொடுத்த பாடத்தை மட்டும் என்றைக்கும் மறந்துடாதீங்க. ஏன்னா அதை தான் நம்ம வந்து நம்மளுடைய சந்ததிகளுக்கு கொடுக்க போகிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.